ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் இருக்கோம். அந்த ஃபேக்ட்ரி என்ன ஃபேக்ட்ரி அப்படின்னா சாம்பிராணி சாம்ராஜ்ஜியம் ஃபேக்ட்ரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து சாம்பிராணிலே வந்து நிறைய வகைகள் இருக்குது. இது வந்து சாம்பிராணியே ஒரு நறுமணத்துக்காக தான். ஆனால் வந்து நறுமணத்துக்கு ஸ்பெஷலாகவும் இவங்க வந்து ஒரு சாம்பிராணி வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் ஊதுபத்தி, அதுக்கப்புறம் இன்னும் வந்து சில தூள்கள் கூட இருக்குது. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து நறுமணம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான ஃபேக்ட்ரி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த Sri Sakthi அரோமேட்டிக்குள்ள தான் வந்து சாம்பிராணிலாம் வந்து இவங்க வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இதற்கான பிராண்டட்லாம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஹலோ சார், வணக்கம்.
வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க sir.
Welcome sir.
Welcome welcome welcome.
Welcome sir. Thanks sir.
வாங்க.
Sir, இப்போ நம்ம சாம்பிராணி தயாரிப்பு அப்படின்னு சொல்றீங்க நீங்கள்.
ஆமாம்,
ஸோ உங்கள் பிராண்டெல்லாம் என்ன, நீங்கள் எப்படி வந்து இங்கே உற்பத்தி பண்ணுறீங்க, அதை பற்றிலாம் பார்க்கலாமா?
நம்மகிட்ட வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து கப்பு சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி, நெருப்புல தூக்கி போடுவாங்க குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு உண்டான கப்பு சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி, அப்புறம் அகர்பத்தீஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பவுடரு, அப்புறம் தசாங்க பவுட்ரு. தசாங்க பவுட்ரு இந்த கப்பு பிளாஸ்டிக் கோன் வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ புதுசாக நாங்கள் வந்து அதே இன்ஸ்டன்ட் ஃபார்ம்ல போட்டிருக்கோம். கப்புலேயே அப்படியே ஏற்றினோடனே அப்படியே ஸ்மெல் வர மாதிரி தசாங்க கப்பில் டிசைன் பண்ணி போட்டிருக்கோம். அதுவும் எங்கிட்ட கிடைக்கும். ப்ளஸ் அகர்பத்தீஸ், நல்ல நல்ல அகர்பத்தீஸ்லாம் நாங்கள் போட்டிருக்கோம், அதுவும் எங்கிட்ட கிடைக்கும். பன்னீர் பாட்டில் இருக்கு, எல்லாமே கிடைக்கும் சார்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் இப்போ ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து எக்ஸ்டசி என்ற பேர்ல இருந்து பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உள்ள வந்து பால் சாம்பிராணி வந்து அப்படியே நேச்சுரலாக போட்டிருக்கோம். இது இப்போ நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இதுல என்ன ஸ்பெஷல்னா ஃபுல்லா நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் வச்சே பண்ணது.
இது எல்லாமே இயற்கையா அந்த மரத்துல இருந்து வர்ற பால், இந்த சாம்பிராணி பால் சொல்லுவாங்க, அதெல்லாம் நாங்கள் போட்டு தயார் பண்றதுனால நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். இயற்கையான பொருள் மட்டும் தான் நாங்கள் யூஸ் பண்றோம். அந்த மாதிரி குவாலிட்டி நல்லா இருக்கனால அது திரும்ப வாங்குறாங்க ஜனங்க. ஒரு வாட்டி வாங்கினாங்கன்னா திரும்ப நம்மகிட்ட கேட்டு வாங்குற அளவுக்கு பொருள் நல்லா இருக்கும் சார்.
நேச்சுரல் பால் சாம்பிராணி நாங்கள் அப்படியே போட்டிருக்கோம். வெளியே வந்து எப்பவும் யூஸ் பண்ற cup just 2 in 1 cup சாம்பிராணி. இது பாத்தீங்கன்னா சென்டர்ல வந்து ஒயிட் கலர்ல தெரியும். இது வந்து நேச்சுரல் பால் சாம்பிராணி போட்டது. இது வந்து வாங்கினீங்கன்னா அது புதுசா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தரும். ரொம்ப நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் போட்டு பண்ணது. இது ரேட் கூட பாத்தீங்கன்னா ஒரு பேக்கெட்ல 12 பீஸ் இருக்கும். ஒரு 100 ரூபாக்குள்ளேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இது கொஞ்சம் ரேரா தான் கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கிட்ட ஆர்டர் பண்ணா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து கொரியர்ல கிடைச்சிரும்.
சார் வந்து ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்காரு. சார், இது என்ன சார், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது சாய்சி கப் சாம்பிராணி சார். இது ப்ராடக்ட் இது மாதிரி பீசஸ் உள்ளே இருக்கும். 2 in 1 cup இது.
அப்படி காட்டுங்க. என்ன சார் இது உள்ள என்ன இருக்கு?
இது கருப்பு சாம்பிராணி இருக்குல்ல, அதே சாம்பிராணி மிக்சர் இருக்கும். ப்ளஸ் வந்து சாம்பிராணி தனியாக உள்ளே வச்சு வரும், இதுக்குள்ளே வச்சு வரும் அது.
அப்படியா? சரி, ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இது 2 in 1, அதனால 2 in 1 cup அப்படின்றோம் இது. இந்த ப்ராடக்ட்டு
ஓ, 2 in 1 என்னென்ன அது 2 in 1?
2 in 1 இந்த பிளாக் சாம்பிராணி பார்த்தீங்களா?
ஓ, இந்த பிளாக்கும் அதுவும் சரி.
ஆமாம், அது கலந்ததுன்னா அதுக்குள்ளேயே சாம்பிராணி கலந்துருக்கும்.
ஓஹோ, ஸோ அதான்.
ப்ளஸ்ஸு அதுக்கு மேலே
ம் ஓகே ஓகே சார். இது எப்படி இருக்கும் சார்? எத்தனை இருக்கும் பேக்கிங்லாம்?
12 பாக்கெட் இருக்குது, 12 பீஸ்.
ஸோ எல்லாமே 12 தான்.
ஆமாம், பாக்ஸில் 12 பீஸ் வரும் உள்ள.
ம் ஓகே, அதை எடுத்து காட்டுங்க பார்ப்போம், உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு packing.
இந்த மாதிரி packing இருக்கும்.
Okay
ப்ளஸ் இதுக்குள்ளே 12 பீஸ் வரும்.
okay sir, super.
உள்ள ஒரு ஸ்டாண்டும் கூட இருக்கும்.
Stand கூட வந்துடும்.
ஆமாம், ஸ்டாண்டு கூட வந்துடும்.
எல்லாத்துக்குமே ஸ்டாண்டு வந்துடுது.
ஆமாம், கம்பல்சரி இருக்கும், இதில் ஸ்டாண்ட் இருக்கும்.
ஓகே சார், சூப்பர். சரிங்க சார், இப்போ நீங்கள் வந்து இங்கே நம்ம ஃபேக்ட்ரியில் என்ன சார் பண்ணுறீங்க?
நான் சேல்ஸ் ஆஃபீஸராக இருக்கேன் சார்.
ஓ, சேல்ஸ் அப்படின்னா மார்க்கெட்டிங்கா சார்?
நான் மார்க்கெட்டிங் சார்.
இது எப்படி சார் இப்போ நம்ம ப்ராடக்ட் வந்து நீங்கள் வெளியே கொண்டு போகிறப்போ என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்குது சார்?
நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது சார். ஏற்கனவே கஷ்டப்பட்டோம் மார்க்கெட்டில். இது ப்ராடக்ட் எடுத்து போயிட்டு ஒவ்வொரு கடையாக எடுத்து போயிட்டு நின்று நிதானமாக பேசி ஏற்றி காமிச்சு, ஒவ்வொரு கடையாக ஏற்றி காமிச்சிட்டு இந்த ப்ராடக்ட் வந்து ரீச் ஆகிறதுக்கு ஒவ்வொரு டைமும் கஷ்டப்பட்டு மூவ் பண்ணியிருக்கோம் நம்மகிட்ட.
Very good sir. இப்போ ரிசல்ட் வந்து என்ன சொல்கிறாங்க சார்? நல்லா இருக்கு.
நல்ல ரிசல்ட் இருக்குது சார்.
இப்போ போனீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்களா?
ஆமாம்.
என்ன எவ்வளோ பெரிய செங்கல் வச்சிருக்கீங்க கையில்?
இது செங்கல் இல்லை, சாம்பிராணி. அது
ஆமா, இது வரைக்கும் நான் வாழ்க்கையில இப்படி பார்த்ததே இல்லையே.
இது 1 கிலோ சாம்பிராணி. அது உடச்சா வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, இதை நீங்க இப்படி உடைச்சிருவீங்களா?
நான் உடச்சிருவோம். அது
அப்படியா? சரி சரி, உடைச்சு
உடச்சி இதை வந்து பேக் பண்ணுறோம்.
ஓ இந்த பேக்கெட்ல வச்சு பேக் பண்ணிடுவீங்க.
பேக்கெட்டில் வச்சு பேக் பண்ணுறோம்.
ஓகே ஓகே, அப்படி வச்சா எப்படி இருக்கும்?
வச்சா பேக்கிங் பண்ணுறோம். உடச்சிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணுறோம். Chennai DD சாம்பிராணி, chennai DD சாம்பிராணி.
ஓ, இதுதான் chennai DD சாம்பிராணியா? ஓகே, சூப்பர்ண்ணே. ஓகே, ஸோ இந்த மாதிரி இந்த ஃபேக்ட்ரியில் வந்து கப்பு சாம்பிராணி மாதிரி இன்னும் நிறைய ப்ராடக்ட் வந்து இங்கே வந்து ரெடி பண்ணிட்டே இருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க. இந்த அக்கா இப்போ வந்து ரெடியாக இருக்காங்க சொல்றதுக்கு. அக்கா சொல்லுங்க அக்கா, என்னென்ன வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்கு எல்லாமே சொல்லுங்க.
எல்லா வெரைட்டியும் இருக்கு. இது கஜா கப்புன்னு ஒன்று ரெடி பண்றோம் சார் நாங்கள்.
ஓகே
இது வந்துட்டு இப்போ நம்ம 2 in 1 பண்ணீங்களா கப்பு அட்டைலாம், அதே அது கூட இது இன்னும் நல்லா இருக்கும். இது ஒன்று ரெடி பண்றோம் நாங்கள்.
சரி, இது எப்படி இருக்கு உள்ள பேக்கிங் எப்படி இருக்குங்க?
இதை பண்றேன் சார், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் சார். அடுத்தது 2 in 1 சொல்லிட்டு நாங்கள் அட்டையை இப்போ அட்டையில கேட்குறாங்க. அட்டையில கேட்கறவங்களுக்கு இதுல வந்து 24 பீஸ் வரும். இதை ரெடி பண்ணி இது மாதிரி கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுப்போம்.
ஓ, இதுல என்ன இருக்குங்க? இது வந்து ஒவ்வொன்றும் ஒரு கப்பா?
ஆமா, தனித்தனியாக ஒன்று ஒன்று அடிச்சு ரெடி பண்ணி.
கடைகள்லாம் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆமா, கடையில நாங்கள் கடையில் கேட்போங்க, கட்டி கொடுப்பாங்க திரும்பிட்டு சேல்ஸ் மேன் கேட்க.
ஸோ அந்த பேக்கிங் அப்படியே ரெடி பண்ணிடுவீங்க.
ஆமா, இது வந்துட்டு அப்படியே ஒரு பண்டலா ஒரு 6-6 அட்டை ஒரு கவர்ல வச்சு அப்படியே அதை ரெடி பண்ணி பெட்டி போட்டு அனுப்பிச்சிடுவோம்.
ஓ, ஒரு பெட்டியில் எத்தனை இருக்கும் இந்த மாதிரி?
90 அட்டை இருக்கும், இல்லை 120 அட்டை இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு பெட்டியில போட்டு அனுப்பிச்சிடுவோம்.
இப்போ இந்த ஒரு அட்டையில வந்து எத்தனை இருக்கும்?
ஒரு அட்டையில வந்து 24 பீஸ் இருக்கும்.
24 பீஸு. சரி, இந்த ஒரு அட்டை கூட மட்டும் ஒன்று மட்டும் கூட வாங்கிக்கலாம்.
அப்படியே வாங்கிக்கலாம். ஒரு அட்டை கேட்டாலும் கொடுப்போம். அப்படியே 6 அட்டை ஒரு கவர்ல வைப்போம், அப்படி கேட்டாலும் கொடுத்துருவோம். அதே மாதிரியே வந்துட்டு ஒயிட்ல கேட்பாங்க, சாண்டல் கலர்ல ஒயிட்ல கேட்கறது அதுவும் அதே மாதிரி சாம்பிராணி வச்சு இந்த மாதிரி கேட்கறவங்களுக்கும் இப்போ எப்படி பிளாக்ல கொடுக்குறோமோ அதே மாதிரி ஒயிட்லயும் கொடுப்போம்.
ஓகே.
ஜம்போ கப்புன்னு ஒன்று ரெடி பண்றோம் சார் நாங்கள்.
ஓஹோ, ஓகே.
இது வந்து கப்பு நல்லா பெருசா இருக்கும், அதோட பெருசா இருக்கும்.
ம். ஜம்போனாலே பெருசு தான்.
ஆமா, ஜம்போனால பெருசு தான்.
ஓகே, அது எப்படி இருக்கு பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
ஓஹோ, ஓகே. ஸோ அதுக்கேற்ற
அதுக்கு கொடுப்போம்.
தட்டு கொடுத்துருவீங்க.
ஆமா சார், எல்லாத்துக்குமே இதுக்கு வந்து ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருவோம். இங்க இருக்கிற பொருளுக்கு எல்லாத்துக்குமே.
நீங்கள் வாங்கிக்க பார்ப்போம், ரெண்டுமே கம்பேர் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இதுக்கு சின்ன தட்டு இருக்கும்.
ஸோ இதுதான் ஜம்போ.
இதான் சார் ஜம்போ. அடுத்து நம்ம பார்க்க போறது கோன். இதுல வந்துட்டு வீட்டுல ஏற்றி வச்சா நறுமணம் நிறைய இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும்.
ஓஹோ, இந்த மாதிரி இருக்குமா?
ஆமா சார்,
இது வந்து நல்ல வாசனை வரும் ஃபுல்லாக.
ஆமா, நல்லா வீடு ஃபுல்லா வாசனை வரும். இதுலயே வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்கு.
அப்படியா? ஃப்ளேவர் ஃப்ளேவர் வந்து சம்பா ஃப்ளேவர்.
சம்பா, சம்பா ஃப்ளேவர் வரும்.
ஸோ இந்த மாதிரி என்ன வேற என்னென்ன ஃப்ளேவர் இருக்கு?
ரோஸ் இருக்கு, ஜாஸ்மின் இருக்கு, சாண்டல் இருக்கு, மல்லி இருக்கு, நிறைய இருக்கு இந்த மாதிரி சார்.
அப்படியா?
ஆமா, நிறைய இருக்கு.
சரி, இதுல டப்பா எத்தனை இருக்கும்?
ஒரு டப்பால வந்துட்டு கிராம் கணக்கு சார். இதுல கிராம் கணக்குல 24, 23 இல்ல 12 அந்த மாதிரி வரும், வெயிட்டு பொறுத்து.
ம். சார், அடுத்து என்ன சார் பார்க்குறோம் நம்ம?
சார் இது தசங்க பவுடர் சார். இது 10 வகையான வாசனை கலந்தது. இது பவுடர் பேஸில் வந்துடும்.
பவுடர் பேஸ்ல வந்து எடுங்க, வெளியே எடுங்க பார்ப்போம். ஓ, சில்வர் பேக்கிங்ல இருக்கு.
சில்வர் பேக்கிங்கில் இருக்கும். இது வாசனை வெளியே போகாமல் இருக்கிறதுக்காக இந்த சில்வர் பேக்கிங்கில் வரும், கவரில் வரும்.
சரி
இதுக்குள்ளே
சரி, எப்படி உள்ள எப்படி இருக்கும் அதை பிரித்து காட்ட முடியுமா?
காமிக்கிறேன் சார். இந்த மாதிரி பொடியாக இருக்கும் சார் இது.
ஓஹோ, இப்படி தான் இருக்குமா உள்ள பவுடரு?
ஆமாம் சார், ஆமாம் சார். இந்த மாதிரி பொடி இருக்கும்.
ஓகே, இதுதான் தசங்க பவுடர்.
ஆமாம் சார்.
ஓகே.
இதில் ஒரு கூம்பு அதுக்குள்ளே அந்த கவருக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி.
ஓ, அந்த கவருக்குள்ள இது இருக்கும்.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு கூம்பு இருக்கும். இந்த கூம்பில் இந்த பொடியை நிரப்பிடுவோம். ஃபுல்லாக கம்பி இல்லை டைட்டாக நிரப்பிடுவோம். கூம்பு மாதிரி வந்துடும்.
சரி, கோம்பாய் வந்துடும், அதை நம்ம பொருத்திக்கலாம்.
அந்த ஆமாம், ஏற்றி வச்சுக்கலாம்.
Okay, super.
இந்த கம்பெனில நாங்க வந்து பாஸ்ட் 20 வருஷமா வந்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்க சவுத் chennai ஃபுல்லா, தென் Chennai and modern trade. Modern trade means like Jayachandran, Pothys, இவங்க ப்ராடக்ட்ஸ் தான் எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். எல்லாம் பெரிய பெரிய ஷோரூம்ஸ், பெரிய பெரிய கடைகள் எல்லாம் கிடைக்கும். எக்ஸ்ட்ரஸின்ற பிராண்ட்ல எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி எல்லாம் ரொம்ப அவுட்புட் ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த குவாலிட்டினால தான் எங்களுக்கு ரிப்பீட் ஆர்டர் வருது. இது ஒரு 17 வருஷமா கன்சிஸ்டண்டா நல்லா போயிட்டு இருக்குன்னா காரணமே வந்து குவாலிட்டி தான். அந்த குவாலிட்டியோட மீன்ஸ் எக்ஸ்டசி பிராண்டு சாய். அதுலயே வந்து அவங்க இன்னும் சாய்ஸ்ரீ ப்ராடக்ட் போறாங்க, chennai டிடின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிராணி பவுடர் எல்லாம் போடுறாங்க, சாம்பிராணி பவுடர், கட்டி சாம்பிராணி அந்த மாதிரிலாம் போடுறாங்க. அதுவும் நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் நல்லா வந்துகிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு. அது கூட அடுத்த ஜென்ரேஷன் இப்போ அவங்க ஷன் வந்திருக்காரு, அவரும் அடுத்த லெவல் எடுத்து போறாரு. அவர் வந்து சேவர் கொடின்னு ஒரு மாஸ்டர் பிராண்ட் ஒன்று பண்றாரு அவரு.
அது அண்டர் எக்ஸ்எஸ்சி கீழே தான் வருது. அது பேன் இந்தியா ப்ராடக்ட் மாதிரி அவங்க எடுத்துட்டு போறாங்க.
வாங்க வாங்க, இங்கேருந்து கலவை மிஷின் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஃபேக்ட்ரியில்
மாவு இங்கேருந்து இங்கே சாம்பிராணி மாவு, இந்த மாவெல்லாம் மிக்சிங் பண்ணி இங்கே தான் கலவை மிஷின் இது. இந்த மிஷினில் தான் கலவை பண்ணுவாங்க. இதில் மாவு போட்டு இதை ரொட்டேட் பண்ணி மிக்சிங் ஆகும். இந்த மிக்சிங் எடுத்துட்டு இந்த மாவை எடுத்து இதுதான் கப்பு சாம்பிராணி மிஷின் சொல்கிறாங்க. இதில் தான் டை அச்சாகும். ஒரு 160 டை ஒரு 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 ஸ்ட்ரோக்கில் வரும். ஒரு ஸ்ட்ரோக்கு 160 டை ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்.
சார் வந்த உடனே உடனே கொடுத்தீங்க சார்.
ஒரே நிமிஷம்.
Super sir. So இது வந்து இப்போ ஒர்க் பண்ணுறதை நம்ம பார்க்கலாமா சார்?
பண்ணலாமே, பார்க்கலாமே.
ஓகே ஓகே சார், இப்போ வந்து நம்ம இதெல்லாம் பார்த்தோம் எப்படி ப்ரிப்பேர் பண்றீங்கன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே காட்டிட்டீங்க டக்குன்னு.
ஆமாம், சரி
இப்போ இது வந்து என்னென்ன பிராண்ட் இருக்கு, இதுல என்னென்ன வகைகள் இருக்கு, அதெல்லாம் பார்க்கலாமா சார்? எப்படி நீங்க பேக்கிங் பண்றீங்க?
ஓ பண்ணலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது அதெல்லாம்.
அப்படிங்களா?
ஆமாம், வாங்க போகலாம், வாங்கலாம்.
சரிங்க, காட்டுறீங்களா அது?
இது வந்து பவுச்சிங் மிஷின். இது சாம்பிராணி பவுடர். இதில் வந்து சரம் சரமாக வரும். இதில் அதை இது பண்ணுறாங்க. அது ஆமாம், அதை நம்ம பேக் பண்ணி இதில் போட்டு விட்டோம்னா இது மிஷின் ஆன் பண்ணால் அது அப்படியே சரம் சரமாக வருங்க. இந்த மாதிரி சரமாக வரும்.
இது எப்படிங்க இப்போ மக்கள் எப்படி வாங்கலாம்?
தாராளமாக நமக்கு கான்டாக்ட் பண்ண எங்களுக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் போட்டிங்கனாக்கா அதில் நான் எங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதுலேயே எல்லா ப்ராடக்ட்டும் டிஸ்பிளே ஆகும். ரேட்டும் அதில் போட்டிருப்பாங்க. அந்த ரேட்டு உங்களுக்கு என்ன ரேட், என்ன ஐட்டம் உங்களுக்கு பிடிக்குதோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் பர்ச்சேஸே பண்ணிக்கலாம். 50 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் கூட அந்த ஆர்டர் போட்டால் கூட அதை நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். கூட உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ், கொரியர் சார்ஜ் என்ன வருதோ அது ஆக்சுவல் என்ன வருதோ அதை நாங்கள் ஆட் பண்ணி வாங்கிப்போம். அதே 500 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டீங்கன்னாக்கா அந்த ஷிப்பிங் சார்ஜோட தேவையில்லை, அதை நாங்கள் ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் இந்த வீடியோ போடுறது மூலமாக உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போ உங்கள்கிட்ட நிறைய ப்ராடக்ட் இல்லையா சார்?
ஆமாம், நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு சார்,
இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்ல ஒவ்வொரு இது சின்ன பீஸு வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் சார்.
பாக்கெட் போட்டு ஒவ்வொரு பாக்கெட்
ஒரு பாக்கெட் வாங்கினா கூட வாங்கிக்கலாம். 50 ரூபாய்க்கு உண்டான பொருள் உங்களுக்கு தேவைன்னா கூட வாங்கிக்கலாம்.
இல்லை, இப்போ 500 ரூபாய்க்கு சொல்றது வந்து எல்லாமே கலந்து வாங்கிக்கலாமா?
கலந்து வாங்கிக்கலாம். என்னென்ன பொருள் வேணுமோ கலந்து வாங்கிக்கலாம். இது ஒரு பொருள், அது ஒரு பொருள், எல்லாமே அந்த அந்த வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு டிஸ்பிளே இருக்கும். ப்ராடக்டோட ஃபோட்டோ இருக்கும், இமேஜ் இருக்கும். அந்த இமேஜ் கீழே உங்களுக்கு என்ன ரேட்டுன்னு கூட போட்டிருக்காங்க. அந்த இது உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மொத்தமாக உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படும் வாங்கிக்கலாம் சார். 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ பண்ணிடுவாங்க.
சரிங்க. இப்போ வந்து சொந்த யூஸுக்காக வந்து நம்ம வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இதுவே வந்து ஒரு தொழில் பண்றேன், நான் சின்னதா வீட்டுக்குள்ளேயே வச்சு வியாபாரம் பண்றேன், எங்க ஏரியாவில் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. இப்போ நம்ம வந்து ரிமோட்ல இருக்கோம், அதாவது புறநகர்ல இருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க அந்த சைட்ல வந்து கிடைக்காம இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நாங்க விற்கிறோம் சார், கடை வீட்டில் வச்சு விற்கிறோம் சார்னா அதுக்கு நீங்க
அதுக்கும் நம்ம பண்ணி கொடுப்போம். அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மினிமம் எல்லாத்துலேயும் ஒரு அமௌண்ட் போட்டோன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு உண்டான சரக்கு வாங்கி வச்சுட்டாங்கன்னா பொருள் பக்கத்துக்குள்ள அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக அவங்களுக்கு கன்செஷன் ரேட்ல அவங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம் அவங்களுக்கு.
சரி.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணலாம்.
ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் இல்லையா?
அவங்க பண்ணலாம். வீட்டில் தேவை அவங்க ஓன் யூஸ் தேவையானதும் வாங்கிக்கலாம்.
வந்து இப்போ முழுக்க முழுக்க வந்து சொந்த தயாரிப்பு தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் சார், ஃபுல்லாக எங்கள் ஓன் பிராண்டு. எங்கள் பிராண்ட்லேயே எக்ஸ்டசிங்கிறது ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் போட்ட பிராண்டு. அப்புறம் சாய் ஸ்ரீன்னு போட்டிருக்கோம், சாய் ருத்ரான்னு போட்டிருக்கோம், chennai டிடின்றது போட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய பிராண்ட் போட்டு வச்சிருக்கோம் சார்.
ஓகே சார், இப்போ இதை நீங்க நம்ம டிஸ்கஸ் பண்றப்போ நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே இதை மொத்தமா ஒரு பிராண்டிங் கொண்டு வந்துடலாம்.
ஆமாம் சார், இப்போ எங்களுக்கு நிறைய பிராண்ட் நாங்கள் வச்சிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் கலந்து ஒரு மாஸ்டர் பிராண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். சேவல்குடி பிராண்டுங்கிற ஒரு இது கொண்டு வந்திருக்கோம். இப்போ அதுலதான் இப்போ எல்லா ப்ராடக்ட்டும் இப்போ அது கீழே இப்போ நம்ம கொண்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ அது எங்கள் கம்பெனின்னா இப்போ சேவல்குடி பிராண்ட்னா எங்கள் கம்பெனிக்கு ஒரு பிராண்டா எடுக்கிற மாதிரி அந்த ஒரு பிராண்டை இப்போ கீழே கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு மாஸ்டர் பிராண்ட் கொண்டு வந்திருக்கோம். அது ரொம்ப நாளா ஒரு குறையா இருந்துச்சு. அந்த குறையை இப்போ சரி பண்ணி அதை கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ உங்க ஃபாதர் வந்து பண்ண இந்த பிசினஸ் வந்து இப்போ நீங்க எடுத்து பண்றீங்க, அதுல என்ன சார் கஷ்டம்லாம் இருக்கா சார்?
ஆமாம், கஷ்டம் வந்து அப்பா வந்து 35 இயர்ஸாக இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காரு. நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். லைக் சும்மா சின்ன சின்ன வேலை அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பேன். அதனால சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அப்ப நீங்க படிச்சது சார்?
படித்தது எம்டெக் கெமிக்கல் பெட்ரோ கெமிக்கல்ஸ் படிச்சிருக்கேன். முடிச்சுட்டு அப்படியே நான் பிஸ்னஸ் டேக் ஓவர் பண்ணுறது இங்கே வந்துட்டேன். வந்துட்டு உடனே வந்து நம்ம ஏதாவது புதுசாக பண்ணணும்னு சொல்லிட்டு பர்ஃப்யூமரிலாம் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸோ இப்போ உங்க அப்பா வந்து பண்ணி கொடுத்தாரு சார், அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
எங்கள் அப்பா வந்து 35 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவர் வந்து இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு இங்கே இந்த அளவு கொண்டு வந்திருக்காரு. பிராண்டை வந்து நல்லா பொசிஷன் பண்ணியிருக்காரு. இப்போ நான் வந்து உள்ளே வரும்போது அந்த பிராண்டை வந்து பிராண்டோட குவாலிட்டி கம்மியாகாமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு ரா மெட்டீரியலும் ஸ்டடி பண்ணிட்டு அந்த பிராண்டோட பேரை காப்பாற்றணுன்றதுக்காக அது கஷ்டம்தான். ஆனால் அது ஸ்டில் நான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, இப்போ புதுசா வந்து எப்படி சார் இப்போ இருக்கிற காம்படிஷன் எப்படி இருக்கு?
இப்போ வந்து பயங்கரமாக காம்படிஷன் அதிகமாயிடுச்சு. மெயினாக இந்த கோவிட் டைம்ஸ்க்கு அப்புறம் நிறையா கம்பெனிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கஸ்டமர்கிட்ட எப்படி ஈஸியாக கொண்டு போய் சேர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் இப்போ வந்து நாங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 3-4 இயர்ஸாகவே அமேசானில், மீஷோ, ஜியோ மார்ட் எல்லாத்துலையும் நாங்கள் வித்துட்டு இருக்கோம். ப்ளஸ் நாங்கள் எங்களோட ஓன் வாட்ஸ்அப் கேட்டலாக்ல நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டா உங்கள் கொரியரில் நாங்கள் வந்து கொரியரில் வந்து நாங்கள் டெலிவர் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் அது இல்லாமல் உங்களுக்கு நேரில் வந்து வாங்கணும்னா கூட நான் கீழே அட்ரஸ் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து நேரில் கூட வந்து வாங்கிக்கலாம்.